அனைவருக்கும் வணக்கம். கணவனின் வாட்ஸ்அப்புக்கு வந்த மனைவியின் ஆபாச வீடியோக்கள், ஃபைனான்ஸ் ஊழியரின் அட்டூழியம், மிரண்டு போன அரியலூர். இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள வடவீக்கம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சிவா, வயது 35, தனியார் வங்கி ஊழியர். இவர் கடன் தொகையை வசூலிக்க சென்றபோது ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மருங்கலாக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த 39 வயது பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டு தகாத உறவாக மாறியுள்ளது. அந்த பெண்ணின் கணவர் சென்னையில் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வருவதால் இவர் அடிக்கடி அந்த வீட்டுக்கு சென்று தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். சிவாவுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடும் ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த பெண்ணுக்கு வேறொரு நபருடன் தொடர்பு ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் அந்த பெண்ணை சிவா வழக்கம் போல உல்லாசத்துக்கு அழைத்த போது அவர் வர மறுத்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த சிவா ஏற்கனவே அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்தபோது எடுத்த வீடியோவை காட்டி தன்னுடன் உல்லாசம் இருக்குமாறு மிரட்டியிருக்கிறார். அப்படி இருந்தும் கூட அந்த பெண் சிவாவின் ஆசைக்கு இணங்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த சிவா உடனடியாக அந்த வீடியோவை அந்த பெண்ணின் கணவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்திருக்கிறார். அதன் பேரில் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தனியார் வங்கி ஊழியரான சிவாவை இன்று அதிரடியாக கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.